இன்னைக்கு
இல்ல, விட்டு விட்டு கேட்குது.
நம்ம பார்க்க போற தலைப்புங்க மூல நட்சத்திரம். ஸோ நம்மளோட நம்ம குழு உறுப்பினர்களாக வந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்மளோட பேசுறதுக்கு சேலத்தை சேர்ந்த ஸ்ரீராம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். பேராசன் நாகராஜ் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். Prabhalya Astro டிவி மற்றும் அதில் இயங்கக்கூடிய அனைத்து சேனல்களுக்கும் அதன் வழிநடத்தக்கூடிய சதீஷ் ஐயா அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நமக்கு வழங்கப்பட்ட தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா மூல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் 19வது நட்சத்திரமாக வரக்கூடிய மூல நட்சத்திரத்தை பற்றிய ஒரு பதிவு. இது பார்த்தீங்கன்னாக்கா ராசி மண்டலத்துல காலபுருஷனின் 9வது வீடான தனுசுயில் தனுசு ராசி மண்டலத்திலே 240 பாகை முதல் 253 பாகை 20 கலை வரை இருக்கு. அதாவது 13 பாகை 13 பாகை 20 கலை வரையும் தனுசு ராசியில இது பரவி உள்ளது. இதன் தமிழ் பெயர் பார்த்தீங்கன்னா மூலம், வடமொழியிலும் இது மூலம் தான் என்றுதான் கூறுவார்கள். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரத்தை பற்றிய பல்வேறு மூதறிஞர்கள், அதாவது முன்னாள் ஆசான்கள் நிறைய பேர் இதை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. அது குறிப்பா பார்த்தீங்கன்னா சாகல்யர்னு ஒரு வடமொழியை சார்ந்த ஒரு அறிஞர் இந்த மூல நட்சத்திரம் என்பது 9 உடுக்களை கொண்டது என்றும் இது ஒரு சிங்கத்தின் வால் போன்று இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார். அதே போல 11 உடுக்கள் கொண்டது என்றும் தேள் கொடுக்கு போன்ற வடி உள்ளது என்றும் சில பேர் கூறுவார்கள். இது 2 நட்சத்திரமே கொண்டது என்று கூறும். அதாவது நட்சத்திர கூட்டங்கள் ஒன்று சேர்ந்துதான் ஒரு ராசியாகவும் ஒரு நட்சத்திரமாக வரும் என்று நட்சத்திர கூட்டங்கள் வரிசையில் சொல்லும்போது 2 நட்சத்திரமே உடையது என்று ஒரு சில கருத்தும் பரவி இருக்கிறது. இதற்கு விக்ரது என்ற பெயரும், அதாவது ஊர் அப்படின்றா விக்ரது, விக்ரது அப்படின்னா அது ஒரு வடமொழி சொல். அது ஊர்ந்து செல்வது என்று அர்த்தமாகும். அதாவது பொதுவா மூலம் என்றாலே வேர் என்று ஒரு பொருள் உண்டு. பண்டைய காலங்களில் ஆதி காலங்களில் இந்த மூலத்தை ஆதாரமாக கொண்டுதான் நட்சத்திரங்களை கணக்கீடு செய்ததாக ஒரு குறிப்பும் ஒன்று உண்டு. இதனால்தான் மூலம் என்பது ஆரம்பித்தல், ஆரம், ஆதாரம், அடிப்படை என்றும் ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்குது. வேறொரு நூல்களில் மூல நட்சத்திரத்தின் அதிதேவதை யார் என்று பார்த்தால் பல்வேறு கருத்துக்கள் இதுக்கு நிரவி இருக்கு. இதை பார்த்தீங்கன்னாக்கா இதன் அதிதேவதை வந்து நிருடி என்ற பெண் தெய்வம் என்றும், இவள் கருநிறம் கொண்டவள் என்றும், கரிய நிற துணிகளை அதிகமாக உடுத்தி கலைகளை உடுத்தி பவனி வருபவள் என்றும் கூறப்பட்டது. இது வந்து ஒரு அசுபத்தன்மை வாய்ந்த ஒரு யோகினி தேவதை என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த நட்சத்திரத்தில் எந்த தொழிலை தொடங்கினாலும் பூஜையை செய்துவிட்டு தான் தொடங்க வேண்டும் என்கிற கருத்தும் உள்ளது. அதே போல இந்த நட்சத்திரத்திற்கு தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் ஈஸ்வரனைத்தான் குறிப்பிடுவார்கள். யோகினி பார்த்தீங்கன்னாக்கா வாராகி என்ற ஒரு யோகினி வாராகி, பூதம் பார்த்தீங்கன்னாக்கா வாயு, பஞ்சபூதங்களில் இது வந்து வாயு. ஜாதி பார்த்தீங்கன்னா பிராமண ஜாதி, கோத்திரம் பார்த்தீங்கன்னா அகஸ்திய கோத்திரத்தில் வருகிறது. இதன் யோனி பார்த்தீங்கன்னாக்கா பெண் நாய் என்று வரும், பெண் நாய் என்று வரும். பட்சி பார்த்தீங்கன்னாக்கா செம்போத்து பட்சி வரும். கணம் ராட்சச கணம் என்று வரும். இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா 4 பாதங்களும் இருக்கு. அது மேஷம் முதல் கடகம் வரை அம்சத்தில் வரும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று வரும். பொதுவாக வந்து இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நட்சத்திரத்தில் உதித்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேய வாயுமைந்தன் ஆஞ்சநேயர் நட்சத்திரத்தில் தான் உதித்திருக்கிறார்கள். பெரும்பாலான சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், தவசிரேஷ்டர்கள் அனைவருமே இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். காரணம், இது கேதுனுடைய திரிஜென்ம நட்சத்திரமாக விளங்குவதால் இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக கிரகம் என்றே தான் கூறலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரத்தை பற்றி பல்வேறு நூல்களில் பல்வேறு கருத்துக்கள் கூறப்பட்டது. அதாவது மூல நட்சத்திரம் முதல் பாதம் கண்டாந்த பாதம் என்றும் கண்டாந்த பாகை என்றும், இதில் எந்த கிரகங்கள் நின்றாலும் அதில் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியமோ அல்லது காரகத்துவத்தையோ சுருக்கிவிட்டு தன் வயப்படுத்தி கொண்டு செயல்படும் என்று நூல்களில் கூறப்பட்டுள்ளது. அதே போல இதன் நான்காவது பாதமும் இது அம்சத்தில் கடகத்தில் வரும். நான்காவது பாதமும் தோஷமுள்ள பாதமும் விஷ பாதம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரணம், இது வந்து கேது என்ன செம்பாம்பின் நட்சத்திரமாக குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக கேது வந்து ஞானத்தை போதிக்கக்கூடியவன், ஞானக்காரகன். முழுக்க முழுக்க கேது பகவான் வந்து ஒரு ஆன்மீக கிரகம் என்றே கூறலாம். இப்ப நவகிரகங்களில் ஐயா குறிப்பிட்டுள்ள போல எல்லா கிரகத்தை விட ரொம்ப வலிமை மிக்க கிரகம் என்று எது என்று பார்த்தீங்கன்னாக்கா கேது தான். இந்த கேது தான் வந்து ஒருவருடைய வாழ்க்கையில் பூர்வ ஜென்மத்தில் நாம் என்னென்ன வினைகள் செய்திருக்கிறோம் என்பதை சுட்டி காட்டக்கூடிய கிரகமாக கேது வந்து விளங்கி வருகிறது என்றால் அதுக்கு மாற்று கருத்து ஏதும் இல்லை. அதே போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய குணாதிசயங்கள் என்று பார்க்கும்போது ஒழுக்க சீலன்னு சொல்லலாம். கொஞ்சம் ஒழுக்கமா இருப்பாங்க, ஒழுக்க சீலன்னு சொல்லலாம். அதே போல இல்லறத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி தங்கள் கடமைகளை சரிவர நிறைவேற்றுவார்கள். இவர்களுடைய நற்குணங்கள், இவர்களுக்கு வந்து நல்ல குணங்கள் இருக்கும். அதாவது நெருங்கி பழகும் போதுதான் தெரியும், வெளியிருந்த பார்த்தா தெரியாது. நற்குணங்கள் நிறைந்தவர்கள், புகழும் அடைவார்கள், தீவிர கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் உதித்தவர்கள் சித்தர் ஜீவசமாதி வழிபாட்டினை நேர்த்தியாகவும் ஒற்றை இறை கொள்கை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரே ஒரு கடவுள் தான் என்று போதிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான சித்தாந்தத்தை உடையவர்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார். அதே போல எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு அடைய வேண்டிய இலக்கை இவர்கள் எளிதில் அடைந்து விடுவார்கள். சிறிய வயதிலேயே நல்ல உடல்வாகும் பேச்சாற்றலும் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே போல சிறு வயதில் இவர்களுக்கு இந்த ஆரம்ப திசை கேது திசை வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாதிப்பு ஏற்படும். அது என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கேது என்றால் வந்து உங்களுக்கு சிறு குடல், குடல் சம்பந்தப்பட்ட பாகத்துக்குரிய கிரகமாக கருதப்படுகிறது. மருத்துவ ஜோதிடத்தில் அப்படி ஒரு கருத்து உண்டு. ஆகவே இவர்களுக்கு வந்து பைல்ஸ் ட்ரபுள் வரும், கல்லீரல் பாதிப்பு வரும், நுரையீரல் பாதிப்பு வரும், இடுப்பு வலி, அஜீரண கோளாறு போன்றவை ஏற்பட்டு மருத்துவ செலவினை ஏற்படுத்தி சரியாக நோய் தாக்கம் ஏற்பட்டு ஒரு வாரத்திற்கு இவர்களுக்கு செய்துவிடும். ஆனா கண்டிப்பா நோய் தாக்கம் இருக்கும். அந்த நோய் தாக்கம் ஏற்பட்டு ஒரு வாரம் கழித்து இவர்களுக்கு அந்த நோயின் தன்மை என்பது அறவே நீங்கிவிடும் என்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. அதே போல இவர்கள் வந்து சிறிய வயதிலே நல்ல உடல்வாகும் பேச்சாற்றலும் உள்ளவர்களாக இருப்பார்கள். வரவுக்கு மேல் செலவு செய்வார்கள். அதையும் நம்ம சொல்லி ஆகணும். வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடியவர்கள், அதாவது சிக்கன செலவுங்கிறது இருக்காது. அதே நேரம் ஒரு செலவு செய்ய வேண்டும் என்றால் ஒரு தடவைக்கு 4 தடவை யோசனை செய்வார்கள். அந்த குணமும் இவர்களிடம் உண்டு. அதே போல இவர் பல பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்வார்கள். உத்தியோகத்தில் மிக நேர்மையாக இருப்பார்கள். அதாவது இவர்கள் எந்த இடத்திற்கு ஒரு வேலைக்கு சென்றாலோ, அது தனியார் நிறுவனமோ, அது வணிகமோ, அல்லது வேறு ஏதாவது பணிகளை செய்யும் போது நேர்த்தியாகவும் அழகாகவும் பாங்காகவும் செய்து நல்ல பெயரை எடுத்து விடுவார். அதனால் இவர்களுக்கு நட்பு வட்டம் என்பது அது சற்று பெரியதாக இருக்கும். செய்நன்றி மறவாதவர்கள்.
என்றும் கூறப்படுகிறது. இதனால் நண்பர்கள் வட்டம் சற்று இவருக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசா இருக்கும். வேலை தொழில் என்றாலும் ரொம்ப வெற்றி பெறக்கூடியவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் சாமர்த்தியமாக கையாண்டு வெற்றியும் பெறுவார்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவும் மனம் படைத்தவர்கள். தயாள சிந்தை, தர்ம சிந்தனை இவர்களிடத்தில் இருக்கும். பெரும்பாலானோர் இந்த நட்சத்திரத்தில் உதித்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர் வழிபாடு, மனித தலை இல்லாத வழிபாட்டின் மீது அதிக கவனம் செலுத்துவார். மனித தலை இல்லாத தெய்வத்தின் மீது அதிக கவனம் செலுத்துவார்கள். அதாவது தர்மம், நியாயம், நம்பிக்கை இந்த விஷயத்தில் இவர்கள் ரொம்ப அதிகமா ஒரு ஈடுபாடு உண்டு. அதை உண்மை என்று இவர்கள் ஏற்றுக்கொண்டு தனது வாழ்க்கையில் அதை செயல்படுத்த நினைப்பார்கள். அதே போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல பிறந்திருப்பாங்க. ஆனா இவங்க வந்து தன்னுடைய வேலையோ அல்லது பிழைப்பு கருதி வெளிநாடு வெளி மாநிலம் சென்று பிழைக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அந்த வாய்ப்பை இவர்கள் பயன்படுத்தி கொண்டு நன்மை பெறுவது ஒரு பரிந்துரையாக கூறப்படுகிறது. அதே போல இவர்கள் வந்து அதாவது வழக்குரைஞர்கள், தலை சிறந்த சித்த மருத்துவர்கள், சட்டம், கட்டிட வரைகலை, பில்டிங், அதாவது பில்டிங் கட்டடம் கட்டி விற்கிறவங்க, கட்டடம் கட்டுதல், அதாவது ஏரோநாட்டிக்ஸ் என்ஜினியரிங் சொல்லுவாங்க, அதாவது வானவியல், அதாவது ராக்கெட், இந்த மாதிரி ஏவுதளம், இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய துறைகள் இவர்கள் வந்து சிறந்து விளங்குவார்கள். சிலர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் ஏதோ ஒரு சொந்த தொழில் இவர்கள் செய்வார்கள். பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றுமதி தொழில், இறக்குமதி தொழில், ரசாயன கெமிக்கல் விற்பனையாளர்கள், அதாவது இந்த போர்ட் இருக்கு இல்லைங்களா, போர்ட்னா துறைமுகம், துறைமுகத்துல வந்து இதெல்லாம் கிளியர் பண்ணுவாங்க இல்லையா, சரக்கெல்லாம் வருது போகுது கிளியர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அந்த கிளியரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, போர்ட் கிளியரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் நல்லா திறம்பட செயல்படக்கூடியவர்கள். ஒரு சாரார் ரியல் எஸ்டேட்லையும் கொடிகட்டி பறப்பார்கள். கல் குவாரியிலும் இவர்கள் பணியாற்றுவார்கள். மருந்து கம்பெனியிலும் இவர்கள் பணியாற்றுவார்கள். இவர்கள் வந்து அந்த துணைகள் பணியாற்றும் போது அந்த துறைகளை இவர்கள் நிபுணத்துவம் பெற்று ஜொலிப்பார்கள் என்று கூறலாம். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெரியோர்களிடமும் தன்னுடைய பெற்றோர்களிடமும் மரியாதையும் பாசமும் வைத்திருப்பார்கள். திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிகரமாக இருந்தாலும் ஏதோ மனதளவில் ஒரு நெருடல் என்பது இவர்களுக்கு இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா காம உணர்வு என்பது சற்று குறைந்துதான் காணப்படும். அதே போல இவரது குணங்களும் வாழ்க்கை துணை நலன்களும் ஒன்றுக்கொன்று சற்று வித்தியாசப்பட்டாலும் சண்டையிட்டுக் கொண்டாலும் ஒரே இடத்தில் இருப்பார்கள், பிரியாமல் இருப்பார்கள்.
அதாவது தன்னுடைய பிள்ளைகளை வந்து திட்டமிட்டு படிக்க வைப்பார். கல்விகளில் சிறந்து விளைவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் தரக்கூடிய தாய்மார், பெண்களாக இருந்தால் தாய்மார்களாக இருப்பார். பலர் வயதான காலத்தில் சிலர் இது ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டியது என்னவென்று கூறினால், மன வாழ்க்கையில் இவர்கள் வயதான காலத்தில் தனது மன வாழ்க்கையை துறந்து சிலர் துறவரத்தில் செல்லக்கூடிய நாட்டமும் இவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். அதே போல மூல நட்சத்திரத்துல குணம் என்று பார்த்தீங்கன்னாக்கா, பெரியவர்களை மதித்து நடக்கூடியவர்கள். அதே போல ஆன்மீக பெரியவர்கள், அதாவது சங்கராச்சாரியார், இது மாதிரி உண்மையான ஆன்மீக பெரியவர்களை வந்து மதித்து நடக்கக்கூடிய அவர்களிடம் ஆசி பெற வேண்டும் என்று துடிதுடிப்போடு இருக்கக்கூடியவர்கள் என்று கூறினார். அதே போல நீதி நியாயத்திற்கு கட்டுப்பட்டும் இவர்கள் நடப்பார். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் அதிக ஆர்வம் இவர்களுக்கு இருந்தாலும் சிறந்த கல்வி அறிவு, பேச்சாற்றல், கலைத்துறையில் பிரகாசிக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல அனைத்து வசதிகளையும் பெற்று மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் நிர்வாகத்திற்கு மிகுந்த விசுவாசத்தோடு இருப்பார்கள். இவர்களை நம்பி பெரிய வேலைகளை ஒப்படைப்பார்கள். மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையும் இருக்கும். குடும்பத்தினர் மீது பாசத்தோடு இருப்பார்கள். உழைப்புக்கு சளைக்க மாட்டார்கள். கடின உழைப்பாளி என்றும் கூறலாம். எந்த பிரச்சனைகளும் சாதுரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். சிலர்கள் வயதான காலத்தில் சித்தர் ஜீவசமாதி, சித்தர் பீடம் ஆகியவற்றை நிர்வகிப்பதில் இவர்கள் கைதந்தவர்களாக மாறிவிடுவர் என்றும் ஒரு கருத்து ஒன்று உண்டு. அதே போல இந்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் குணாம்சம் பார்த்தீங்கன்னா, இந்த முதல் பாதத்திற்கு இது வந்து கண்டாந்த பாதம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த நட்சத்திரம் பாதம் வந்து சரியில்லை. அதாவது மூல நட்சத்திரத்தில் முதல் பாதமும் மூல நட்சத்திரத்தில் நான்காவது பாதமும் தோஷமுள்ள பாதமாகவும் கூறப்படுகிறது. முதல் பாதம் என்பது கண்டாந்த தோஷம் என்று கூறப்படுகிறது. இதில் லக்னமோ லக்ன புள்ளியோ அமரக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் அவர்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு துன்பமான நிலையை கொடுத்துவிடும் என்றும் ஜோதிட சாஸ்திரங்கள் விதிகளும் கூறுகின்றன. முதல் பாதத்திற்கு அதிதேவதையாக செவ்வாய், அதிபதியாக செவ்வாய் வருவதால் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தோண்ட விடாமல் துணிந்து எதிர்த்து நின்று சமாளிப்பார்கள். மற்றவர்கள் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிட மாட்டார்கள். துரோகிகளை மன்னிக்க மாட்டார்கள். மனைவியிடமும் பிள்ளைகளிடமும் அதிக பாசம் வைத்திருப்பார்கள். திட்டமிட்டு செலவு செய்வார்கள். எடுத்த காரியத்தை எப்படியாவது நிறைவேற்றி விடுவார்கள் என்ற தன்மை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தும். அடுத்தது இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி புரிவதால் குடும்ப பற்று உள்ளவர்கள், கலையார்வம் மிக்கவர்கள், வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் பெற்றவர்கள், உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் அளிப்பார்கள், எதிரியை கூட மன்னிக்கும் குணம் பெற்றவர்கள், பல மொழி பேசும் திறமை உடையவர்கள், பல மொழிகளை கற்பதிலும் ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலம் ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து தன்னுடைய தாய்மொழியை விட்டு அந்நிய மொழிகளான சமஸ்கிருத மொழி, வேறு மொழிகளை கற்று, ஒரியா, பஞ்சாபி இந்த மொழிகளை கற்று அதில் திறமையும் ஏன் கவிதை பாடக்கூடிய அளவுகளும் வந்து விடுவார். இவர்களுக்கு இரக்க குணம் இயற்கையிலே உண்டு. கல்வியிலும் சிறந்து விளங்குவார்கள். சுயமாக உழைத்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் இவர்களிடத்தில் இருக்கும். அடுத்தது மூலம் மூன்றாம் பாதம். இந்த மூலம் பாதம் வந்து அம்சத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல வர்றதுனால இந்த புதன் வந்து இந்த மூன்றாம் பாதத்தை ஆட்சி செய்யும் கிரகமாக வருவதால் அறிவாளிகளாகவும் திறமைசாலிகளாகவும் இருப்பார்கள். பல தொழில்கள் மூலம் செல்வம் ஈட்டும் குணம் உண்டு. போராட்ட குணம் உண்டு. புதுமை விரும்பிகள், அதாவது ஏதாவது புதுசா ஏதாவது செய்யணும், யாரும் செய்யாத விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற நினைப்பு ஒரு மனநிலை இவர்களிடத்தில் இருக்கும். அதே போல பல மனோ தத்துவ நிபுணர்கள் மூலம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த சைக்காட்ரிஸ்ட்னு சொல்லுவாங்க, மனோ தத்துவ நிபுணர்கள், இந்த கவுன்சிலிங் எல்லாம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு அவங்க வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்குறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய மருத்துவர்கள் அதுல இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் இவர்கள் மூலம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அடுத்து ஒரு மனதை புரிந்து கொண்டு சாமர்த்தியமாக நடந்தும் கொள்வார்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். ஆனால் இவர்கள் என்ன, இவரை வந்து கட்டி போட்டு மேய்க்க முடியாது. இவர்களுக்கு காரணம் இந்த மூலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சுதந்திர விரும்பிகள், கட்டுப்பாடு நோய்தானே கோபம் வந்துடும் இவங்களுக்கு. அதே போல மூலம் நான்காம் பாதம் என்று சொல்லக்கூடிய இந்த இதில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இது கடகத்துல வர்றதுனால இதை ஆளும் கிரகம் சந்திரன் என்று கூறலாம். இதில் பிறந்தவர்களுக்கு இந்த தலைமை பண்பு என்பது இருக்கும், அதிகமாக இருக்கும். எல்லோரையும் நேசிப்பார்கள், வாதங்கள் செய்வதில் வல்லவராக இருப்பார்கள், எப்போதும் சிரித்த முகத்தோடு காணப்படுவார்கள், பல்துறை அறிவை பெற்றிருப்பார்கள், யாரையும் சுலபத்தில் நம்ப மாட்டாங்க. இது இவங்ககிட்ட ஒரு குணம் உண்டு. மூலம் நாலாம் பாதத்திலிருந்து சீக்கிரத்தில் யாரையும் நம்ப மாட்டாங்க. தனக்கு எப்படி படுதோ அந்த கருத்தின்படி இவர்கள் செயல்படுவார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை நான்காம் பாதத்திலிருந்து சொன்ன அப்படியே நம்பி விட மாட்டார்கள். நம்பகத்தன்மை என்பது அடுத்தவருடைய கருத்தை நம்ப மாட்டார்கள் என்று ஒரு இதுவும் உண்டு. அதே போல மூல நான்காம் பாதத்தில் பிரபல ஜோதிடர்களும் இருக்கிறார்கள் என்றும் கூறலாம். தாயிடம் அதிக பாசம் வைத்திருப்பார்கள். செல்வம் சேர்ப்பதில் துடிப்பாக இருப்பார்கள். பணம் ஒன்றே குறிக்கோளாக இருந்து செயல்படுவார்கள். அதையும் எதையும் திட்டமிட்டு செயல்படுவார்கள் என்று கூறலாம். அதே போல இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன்றாம் பாதத்திலும் இரண்டாம் பாதத்தில், மூன்றாம் பாதத்தில், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இருந்தாலும் இவர்கள் அதிகமாக விநாயகர் வழிபாடு, தலையற்ற ஆண் பெண் தெய்வங்கள் வழிபாடு, புற்றுக்கள் உள்ள அம்மன் வழிபாடு இவற்றை வழிபட வேண்டும். இதற்கான திருக்கோயில் என்பது இது தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் மாவட்டம், சென்னை அருகே உள்ள திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் என்ற ஊருக்கு அருகில் வந்த மப்பேடு அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னாக்கா சிங்கீஸ்வரர் திருக்கோயில்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோயில் வந்து அந்த தாயார் பெயர் புஷ்ப குஜாம்பாள். இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஒன்றாம் பாதம், குறிப்பா நான்காம் பாதம் என்பது தோஷமுள்ள பாதம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த இறைவனை அந்த ஜென்ம நட்சத்திர நாளின் போது அபிஷேகம் செய்து ஆராதனைகள் செய்தால் இந்த தோஷங்கள் என்பது விலகிடும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை உண்டு. அதே போல இவர்கள் வந்து தனது கேது எந்த திசை நடந்தாலும் அதில் கேது புத்தி என்று வருகிற போது கேது பகவானுடைய திருத்தலமான திருவெண்காடு அருகே உள்ள கீழ்பெரும்பள்ளத்தும் சென்று யமகண்ட நேரத்தில் கேது பகவானுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் கொள்ளு வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது இந்த தோஷங்கள் நீங்கி அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. வந்து தெளிவான விளக்கம் வந்து மூல நட்சத்திரத்தை பற்றி சொல்லிட்டாங்க. அதாவது ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, மூலம் வந்து கடின உழைப்பாளி, அதே மாதிரி வந்து மனித முகமில்லாத தெய்வ வழிபாடுகள் வந்து நீங்க வந்து பண்ணா நல்லது அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாரு. மூல நட்சத்திரத்துக்கு நிர்வாக திறமை வந்து மிக்கவர்கள், படிப்பு வந்து நல்லா வந்து படிப்பாங்க அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல பாயிண்டுகள். இது மட்டும் இல்லாமல் மூல நட்சத்திரத்துல என்ன எல்லாமே அப் டு பாட்டம் நல்லா தெளிவாக வந்து ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. ஐயாவும் பார்த்தோம்னா இந்த ஃபீல்டில் ஒரு 35 வருஷத்துக்கு மேலே வந்து ஒரு பாரம்பரிய ஜோதிடராக வந்து இருக்காங்க. ஐயா வந்து பிரசன்னம் ஏன்னா வந்து மாந்தியை பற்றி ரொம்ப தெளிவாக வந்து ஐயா வந்து சொல்லுவாங்க. அவர்களுக்கு எங்களுடைய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா. நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா.